பாதைக்கு வெளிச்சம் இறைவார்த்தை. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி பெல்ஜியத்தை ஆக்கிரமித்துக் கொண்டது. பெல்ஜிய வீரர்கள் சிறைபிடிக்கப்பட்டு இருள் நிறைந்த அறையில் அடைக்கப்பட்டு வார்த்தையினால் சொல்ல முடியாத அளவிற்கு துன்புற்றனர். பயமும் நடுக்கமும் திகிலும் அவர்களை சூழ்ந்து கொண்டது. ஆனால் துன்பத்தின் நடுவிலும் துணிவுடன் இருந்தனர். காரணம் என்னவென்றால், தாங்கள் இருந்த சிறையறையில் இயேசு கிறிஸ்துவின் உருவத்தினை வரைந்து தங்களுக்கு பயம் வரும்போது இயேசுவின் முகத்தில் நம்பிக்கையோடு கரங்களை வைத்தனர். உடனே மனதில் பேரொளி வீசியதாகவும் தாங்கள் தனிநபர் இல்லை, தங்களுடன் இயேசு இருக்கின்றார் என்ற உணர்வோடு இருளிலே வெளிச்சத்தினை பெற்றனர். நமது வாழ்விலும் கவலை, கண்ணீர், நெருக்கடி, நிந்தனை, தவிப்பு நிறைந்த நம்முடைய வாழ்வில் இருள் சூழ்ந்து திசையறியாது வாழும்போது வார்த்தையாகிய கடவுளை நமது உள்ளத்தில் உணர்வோம். அவர் நமது வாழ்வில் ஒளி வீச செய்வார். ஆகவேதான் தாவீது உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது என்கின்றார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. கடவுளின் வார்த்தை நமது வாழ்வில் வெளிச்சம் தரும்போது நம்மில் உள்ள தீமைகள் அகன்று மகிழ்ச்சி ஏற்படும். நாம் இடறி விழுவதில்லை. ஆகவே வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் கடவுளின் வார்த்தை மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழ்வோம். வாழ்வு தரும் வார்த்தை கூறும் வாக்குறுதிகளை வாழ்வில் கடைபிடித்து மனநிறைவுடன் மகிழ்ந்து வாழ முடியும். நமது பாதைக்கு கடவுளின் வார்த்தை வெளிச்சமாக இருந்தால் நாம் ஒருபோதும் இடறி விழுவதில்லை. வார்த்தையின் வெளிச்சத்தில் வாழ்வின் பயணத்தை தொடர்வோம். ஜெபம். வார்த்தையாம் கடவுளே, உமது வசனத்தின் வெளிச்சத்தில் இனிமையாய் வாழ்ந்திட அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.